நடந்து முடிந்த நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தின் போது 3R எனப்படும் இனம், சமயம் மற்றும் அரச குடும்ப விவகாரங்களை தொட்டு பேசியதாக கூறப்படும் பெரிக்காத்தான் நேஷனல் தலைவர் தான்ஸ்ரீ முஹிதீன் யாசினுக்கு எதிராக பகாங் போலீசார் மொத்தம் 28 புகார்களை பெற்றுள்ளனர். புக்கிட்டமான் குற்ற செயல் புலன் விசாரணை பிரிவின் வகைப்படுத்தப்பட்ட குற்ற புலனாய்வு பிரிவினரால் அது குறித்து விசாரணை நடைபெறவிருப்பதாக பகாங் மாநில போலீஸ் தலைவர் எஹாயா ஒஸ்மான் தெரிவித்துள்ளார். இதுவரையில் தாங்கள் 28 புகார்களை பெற்றுள்ளதாகவும் அவை அனைத்தும் பகாங் மாநிலத்தின் அனைத்து மாவட்டங்களிலும் செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் நாட்டின் 16வது பேரரசராக பகாங் ஆட்சியாளர் அல் சுல்தான் அப்துல்லா ரியாத்துடீன் அல் முஸ்தபா பில்லா ஷாவின் அதிகாரம் குறித்து முன்னாள் பிரதமருமான முஹைதீன் கண்ணியமற்ற முறையில் பேசியதாக கூறப்பட்ட ஒரு காணொலி அண்மையில் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வந்தது. நெங்கிரி சட்டமன்ற இடைத்தேர்தலில் தேசிய முன்னணி பெற்றுள்ள வெற்றி மடானி அரசாங்கத்திற்கு மன உறுதியை அளித்துள்ளதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்துள்ளார். நடப்பு அரசாங்க கூட்டணிக்கிடையிலான ஒற்றுமையை கிளந்தான் மக்கள் ஏற்றுக்கொண்டிருப்பதையும் இந்த வெற்றி நிரூபித்திருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். சமீப காலமாக வளர்ச்சி கண்டு வரும் நாட்டின் பொருளாதார வளர்ச்சியின் அறிகுறிகளுடனும் இந்த வெற்றி ஒத்துப்போகிறது என்று சமூக வலைதளத்தில் நேற்று பதிவேற்றம் செய்த ஒரு பதிவில் PKR தலைவருமான அன்வார் தெரிவித்துள்ளார். இந்த வெற்றி மக்களின் நலனை பாதுகாக்கவும் நாட்டின் செழிப்பை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்லவும் மடானி அரசாங்கம் மேற்கொண்டு வரும் முயற்சிகளை தொடர்வதற்கான ஒரு மன உறுதியை அளிக்கும் என்று பக்கத்தான் ஹரப்பான் தலைவருமான அன்வார் குறிப்பிட்டுள்ளார். முன்பு குரங்கம்மை நோய் என்று அழைக்கப்பட்ட எம்பாக்ஸை உலக சுகாதார நிறுவனம் இரண்டாவது முறையாக இம்மாதம் 14ஆம் தேதி அனைத்துலக கவலை அடிப்படையிலான ஒரு பொது சுகாதார அவசர காலமாக பிரகடனம் செய்திருப்பதை தொடர்ந்து மலேசியாவின் அனைத்து நுழைவாயில்களிலும் சுகாதார அமைச்சு கண்காணிப்பை அதிகரிக்க உள்ளது. எம்பாக்ஸ் கண்டிருப்பதாக கூறப்படும் அனைத்து பயணிகளும் நாள்தோறும் தங்களின் சொந்த சுகாதார நிலையை அவசியம் கண்காணித்து வர வேண்டும் என்றும் சுகாதார அமைச்சு கேட்டுக் கொண்டுள்ளது. மலேசியா வந்தடைந்தது முதல் 21 நாட்களுக்கு அவர்கள் எம்பாக்ஸ் தொற்றின் அறிகுறிகளை பரிசோதித்து பார்க்க வேண்டும் என்பதும் அதில் அடங்கும் என்று சுகாதாரத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் இந்தியாவுக்கு 3 நாள் அதிகாரப்பூர்வ பயணத்தை மேற்கொண்டுள்ளார். அன்வார் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்திப்பார் என்றும் இதர பல நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்வார் என்றும் இந்தியாவுக்கான மலேசிய தூதர் டத்தோ முஸ்தபா ஷா முஸ்தபா நேற்று தெரிவித்தார்.
மலேசியாவில் கோவிட்-19 நிலைமை கட்டுப்பாட்டில் உள்ளது என்றும் அப்பெருந்தொற்றுடன் மக்கள் வாழ வேண்டிய நிலைக்கு நாடு உட்படுத்தப்பட்ட 2 ஆண்டுகளுக்கு பிறகு அதன் ஆபத்து குறித்து இதுவரை பதிவு எதுவும் செய்யப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் கண்காணிப்பின் அடிப்படையில் அந்நோய் தொற்று தொடர்பான மருத்துவமனைகள் அல்லது சுகாதார மையங்களில் அனுமதிக்கப்பட்ட கோவிட்-19 நோயாளிகளின் மொத்த சம்பவங்கள் கட்டுப்பாட்டில் இருப்பதாக சுகாதாரத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ டாக்டர் ஜுல்கிஃப்லி அமாட் தெரிவித்துள்ளார். தனியார் வானொலியின் பிரபல அறிவிப்பாளரான உதயாவின் தயாரிப்பு மற்றும் நடிப்பில் வெளிவந்துள்ள விஜய் LLB திரைப்படம் திரையரங்குகளில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இதனை அடுத்து இப்படத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் சிலாங்கூர் தமிழ்ச் சங்கம் ஒரு சிறப்பு காட்சியை கிள்ளான் ஜெஸ்கோவில் ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் கிள்ளான் வட்டாரத்தைச் சேர்ந்த மாணவர்கள் மற்றும் பொது இயக்கங்களைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்டனர். உள்நாட்டு தமிழ் கலைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் சிலாங்கூர் தமிழ்ச்சங்கம் இந்நிகழ்வினை ஏற்பாடு செய்ததாக அதன் தலைவர் லா. சேகரன் தெரிவித்தார். சிரம்பான் மேல்மருவத்தூர் ஆதி பராசக்தி பங்காரு அடிகளார் ஓம் சக்தி மன்றத்தின் 23வது ஆடிப்பூர ஆன்மீக பால்குட பெருவிழா மிக விமர்சையாக நேற்று நடைபெற்றது. அம்மன்றத்தின் தலைவர் சக்தி கிருஷ்ணன் தலைமையில் லாபு 10வது மைல் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலயத்தில் மலேசிய மேல்மருவத்தூர் ஆதிபராசக்தி அறப்பணி இயக்கத்தின் தலைவர் ஓம் ஸ்பா தியாகராஜன் முன்னிலையில் ராசா நாடாளுமன்ற உறுப்பினர் சா கி சின் சிறப்பு வருகையோடு இப்பெருவிழா அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் பால்குடம் ஏந்தியவாறு சுமார் 1 கிலோமீட்டர் நடைப்பயணத்துடன் ஆதிபராசக்தி நாகாம்பாளுக்கு தங்கள் வேண்டுதல்களை முன்வைத்து தங்கள் கையால் பால் அபிஷேகத்தை நிறைவேற்றினர். இந்நிகழ்வில் கல்வியில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு வெகுமதிகளும் வசதி குறைந்த இந்திய குடும்பங்களுக்கு மன்றத்தின் சார்பில் தான தர்ம திட்டத்தின் வழி அத்தியாவசிய பொருட்களும் வழங்கப்பட்டது. மேலும் அதிர்ஷ்ட குலுக்குக்கான பரிசுகளும் வழங்கப்பட்டது.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.